உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கோலா உருண்டை செய்ய முடியுமா? எங்களால் செய்ய முடியுன்ற நம்பிக்கையில் katrathukaialavu team களம் இறங்கியிருக்கோம்.
உருளைக்கிழங்கு எப்போ பார்த்தாலும் கிச்சனில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கும். அந்த மாதிரி யோசிக்கும் போது டப்புன்னு ஒரு கோலா உருண்டை பண்ணி பட்டுன்னு போட்டுருங்க வீட்டில். அருமையான ஒரு ஸ்நாக்ஸு.
உங்கள் வீட்டுக்கு புது புது விருந்தாளிகள்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி புது புது உணவுகள்லாம் செஞ்சு அசத்துங்க.
அந்த உருண்டை எப்படி போட்டாங்களோ எதுவுமே உடையில பாருங்க. எந்த வடிவத்தில் போட்டாங்களோ அந்த வடிவத்தில் அப்படியே அழகாக இருக்கும். மசாலா, கருவேப்பிலை
போடவே இல்லை.
போடவே. வணக்கம்
வணக்கம்
வணக்கம் கற்றது கையளவு
katrathukaialavu
katrathukaialavu நேயர்களே.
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 நான் இது வரைக்கும் அசைவத்துலேயும் சரி சைவத்துலேயும் சரி நிறைய கோலா உருண்டைகள் செஞ்சுருக்கிறோம். இன்னைக்கு அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கோலா உருண்டை செய்ய முடியுமா? எங்களால் செய்ய முடியுன்ற நம்பிக்கையில் katrathukaialavu team களம் இறங்கியிருக்கோம்.
முடியாதது ஒன்றுமே கிடையாதுங்க. முயற்சி பண்ணால் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு கோலா உருண்டையும் கண்டிப்பாக செஞ்சு காட்டும். ஒரே ஒரு காய்கறி மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம், வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான். முன்னாடியே நாங்கள் சைவத்தில் வந்து வெஜிடபிள் கோலா உருண்டெல்லாம் செஞ்சு மக்களுக்கே கொடுத்துக்கிறோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தோன்னா இன்றைக்கி உருளைக்கிழங்கு கோலா உருண்டை. உருளைக்கிழங்கு எப்போ பார்த்தாலும் கிச்சனில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கும்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி யோசிக்கும் போது டப்புன்னு ஒரு கோலா உருண்டை பண்ணி பட்டுன்னு போட்டுருங்க வீட்டில். அருமையான ஒரு ஸ்நாக்ஸு. அதுக்காக சிம்பிளான முறையில் ஒரு கோலா உருண்டை செஞ்சு காட்டுறோம் பாருங்கள்.
சைவ முறையில் உருளைக்கிழங்கு கோலா உருண்டைக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். நீங்கள்
தெரிஞ்சுக்கங்க.
தெரிஞ்சுக்கிங்க. ஊட்டி உருளைக்கிழங்கு, வெட்டி வச்ச பச்சை மிளகா, ஈரோடு மஞ்சள், காங்கேயம் காரத்தூள், காரமடை கரம் மசாலா, மதுரை மல்லி, தூத்துக்குடி தூளுப்பு, சீர்காழி சீரகம், ஒட்டன்சத்திரம் ஒச்சக்கல்ல மாவு, வேப்பூர் வெங்காயம், சோலையூர் சோள மாவு, கடலூர் கடலை எண்ணெய், சுத்தமான எண்ணெய், கடலூர் எண்ணெய். இவ்வளவு தாங்க உருளைக்கிழங்கு கோலா உருண்டைக்கு தேவையான பொருள்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டெருமை மாட்டிக்கிட்டான், வசமாக மாட்டிக்கிட்டான். பண்ணுற ஐட்டம் வந்து உருளைக்கிழங்கு கோலா உருண்டை.
ஆமாம்,
அதில் எனக்கு தெரிஞ்சு தம்பி சொன்ன ஊருக்கும் அந்த பொருளுக்கும் சம்பந்தம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஊட்டி உருளைக்கிழங்கு, ஈரோடு மஞ்சள்.
சரிங்க சரிங்க.
தம்பி பாட்டுன்னு கடலூர் கடலை என்னன்றாரு, சீர்காழி சீரகன்றாரு,
காங்கேயம் காரம்
காங்கேயம் காரத்தூளுன்றாரு, காரமடை கரம் மசாலான்றாரு, எல்லாம் ரைமிங்காக போட்டுன்னு போகிறாரு. தப்பு தானே?
இதெல்லாம் சும்மா ஒரு கோரஸாக கோத்து விட்டா நீ என்ன கோத்து விடாதீங்க.
பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு கோலா உருண்டைக்கு இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதுக்கு மொதல் வேலை வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தோல் நீக்கி அவிச்சு எடுக்கணும். நம்ம உருளைக்கிழங்கு கோலா உருண்டைக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு வெட்டின உடனே தண்ணியில் போட்டுடணும். அப்போ தான் கலர் மாறாது. தண்ணியிலேருந்து எடுத்து வேக வச்சுக்கிறோம். நல்லா வேக வைக்கணும். இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணுற அளவு, அதான் மெசைகிற அளவு நல்ல குழகுழப்பு வரணும். உங்கள் வீட்டில் ஒரு 6 பேருக்கு இந்த உருளைக்கிழங்கு கோலா உருண்டை பண்ணணும்னா ஒரு 4 4 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துங்க. தோல் நீக்கிடுங்க. தோல் நீக்கிட்டு சின்ன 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 பீஸாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு நல்லா வெந்து வரணும். அது வெந்து வந்துட்டு நம்ம கையில் மெசையும் போது நல்லா பிசைஞ்சு மேஷ் ஆகணும்.
ஐயா, உருளைக்கிழங்கு தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா நம்ம கையில் போட்டு மெசைகிற பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த பதம் தான் நமக்கு வேணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம் கோலா உருண்டைக்காக. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை கோலா உருண்டையாக மாற்ற போகிறோம். அதுக்கு மசாலா பொருட்கள்லாம் சேர்ப்போம். அதனால் பெரிய பாத்திரத்துக்கு இந்த உருளைக்கிழங்கை மாற்றிக்கிறோம். அவிச்சு எடுத்த உருளைக்கிழங்கை தண்ணி இல்லாமல் அப்படியே வடிகட்டி வச்சுருக்கோம். ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கோம். இது கூட வந்து நம்ம அந்த கோலா உருண்டைக்கான மசாலா பொருட்கள் ஒன் பை ஒன்னாக சேர்ப்போம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு கோலா நமக்கு தேவைய சைஸ், ஒரு கோலி குண்டு சைஸ்லேருந்து உங்கள் வேண்டிய சைஸ் முடிக்க நீங்கள் உருட்டிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம். நாங்கள் எங்கள் சைஸுக்கு நாங்கள் உருட்டி காட்டுறோம் பாருங்கள்.
இந்த உருளைக்கிழங்குக்கு நல்லா பார்த்துங்க, இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா மசியணும்.
உங்களை மாரி யாராலையும் முடியாதுங்க.
ஒரு ஒன்றும் பாதியமாக மசிக்கிறோம். அப்புறம் மசாலா சேர்த்து ஒரு டைம் மசிச்சுக்க போகிறோம். எதுக்காக இப்படி மசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில கிழங்கு பச்சை கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது வந்துடுச்சுன்னா எல்லா இடமும் மசியாது, ஒரு சில இடத்துல கட்டியாகும். அது நம்மளுக்கு பார்த்தாலே இந்த மாதிரி பிசைஞ்சாலே தெரிஞ்சிடும்.
ஒரு 4 உருளைக்கிழங்குக்கு தேவையான பொருட்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் வாசனைக்கு.
இருப்பா இருப்பா.
ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கண்ணாடி போல் வெட்டி வச்சுக்கிறாங்க, அதையும் சேர்த்துக்கிறோம். நீங்கள் சேர்த்துங்க. ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் காரத்துக்காக. ஒரு அருமையான வாசனைக்காக 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. கோலா உருண்டைனாலே வாசனை கண்டிப்பாக தேவை. இந்த உருளைக்கிழங்குக்கும் மசாலாவுக்கும் தேவையான அளவு உப்புத்தூள், நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை அப்படியே ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துங்க. சோள மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. பொட்டுக்கடலை மாவு ஒரு 3 ஸ்பூன் சோள மாவுனா ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும்.
வந்துட்டாங்க.
இதுதான் வந்து நல்லா இழுத்து பிடிக்கிற தன்மை கொடுக்கும்.
முதல்ல மசிச்சாங்கன்னா இப்போ மசாலா போட்டாங்க. மறுபடியும் சாங் மாஸ்டர் என்ன சொன்னார், மறுபடியும் ஒரு தடவை மசிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ மசிக்கிறாரு. மசிச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உண்டை இப்போ பிடிக்க போகிறாங்க.
அதாவது பொட்டுக்கடலை மாவு ஏன் சேர்க்குறோம்னா, இந்த மாதிரி பிசையும் போது, பிசைஞ்சு உருண்டை பிடிக்கும் போது உள்ள நல்ல ஒரு நறுமணமும் கிடைக்கும், சுவையும் கிடைக்கும். கடலை மாவு சேர்த்தோம்னா அதோட ஃபீலே மாற்றி கொடுத்துரும்.
இதான் பதமா?
ஆமாங்கண்ணா.
என்னண்ணா
இது உருட்டையா, கோலா உருண்டை.
இதான் உருட்டு.
இதே மாதிரி எல்லாம் உண்டையும் முடிச்சுக்கிறோமா?
இதே மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சிக்கிறாங்க. ஒரு சைடு கோலா உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
உருட்டி உருட்டி விளையாண்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
இல்லைண்ணா, ஒரே டைம் வந்து அதாவது நம்ம கைக்கும் பாதிப்பு இல்லாமல் கோலா உருண்டைக்கும் பாதிப்பு இல்லாமல் அப்படி உருட்டினோம்னா அது உருண்டையாக இருக்கனால உருண்டை போய் சேர்ந்துடும்.
ஒரே ஷாட்டியா டைரெக்டாக போட்டோன்னா என்ன ஆகுனா எண்ணெய் நம்ம மேலே தெரியும். ஸோ இந்த மாதிரி அது உருட்டலாக இருக்கிறதால உருட்டி விட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி போட்ட உடனே எக்காரணத்தை கொண்டு கிண்டக்கூடாது. ஒரு 2 to 3 minutes அப்படியே டைம் விட்டு, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டால் அது உடையாமல் கரெக்டாக டைட் ஆகிடும். அதுக்குள்ளே இதுக்காக தாங்க கிண்டக்கூடாதுன்னு. இப்போ நல்லா டைட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. சும்மா பாருங்க, ஒவ்வொரு உருண்டையும் எப்படி இருக்குன்னு. கோலா உருண்டை சும்மா அட்டகாசமாக நம்ம கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்துறோம். கோலா உருண்டை ரெடி. உருளைக்கிழங்கு கோலா உருண்டை.
கோலா உருண்டை நம்ம தரமாக ரெடி பண்ணிட்டாங்க. கொஞ்சம் ஆறட்டுன்னு வெயிட் பண்ணுறோம்.
ஆறிடுச்சு.
வெயிட் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா, ஆறிச்சா?
ஆறிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது.
பக்கத்தில் தண்ணி தொட்டி இருக்குது, ஆறி இருக்கும் கண்டிப்பாக. நானே கொஞ்சம் டவுட்டில் தானே இருந்தேன்.
என்னப்பா?
ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து எப்படி உருளைக்கிழங்குல கோலா உருண்டை வரும்ன்றதுன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தேன். ஆனால் ஷேப் வந்து அந்த வட்ட வடிவம் நல்லா அழகாக பிடிச்சிட்டாங்க. அதனால் உடையாமல் அழகாக வந்துடுச்சு.
100 மார்க்.
100 மார்க். அந்த உருண்டை எப்படி போட்டாங்களோ எதுவுமே உடையல பாருண்ணா. எந்த வடிவத்தில் போட்டாங்களோ அந்த வடிவத்தில் அப்படியே அழகாக இருக்கும். மசாலா, கருவேப்பிலை
போடவே இல்லை.
போடவே இல்லை.
உடையல.
இந்த கோலா உருண்டை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளா தயார் பண்ணுற ஒரு கோலா உருண்டை. இந்த கோலா உருண்டைக்கு கருவேப்பிலை போட்டு ஒரு சில டைம் வெடித்து பிரிஞ்சிருமோன்ற எங்களுக்கு ஒரு அச்சம் இருந்தனால நாங்கள் கருவேப்பிலை போடல, வாசனைக்கு மல்லித்தலை போட்டிருக்கோம்.
கொத்தமல்லி போட்டிருக்காங்கண்ணா. அதான் கொத்தமல்லி இருந்து கருவேப்பிலைன்ட்டோம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா நம்ம கையில் நல்லா மேஷ் பண்ணி அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கும் போது திருப்பி பிசைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ஜீரகம், இந்த காரத்தூள், கொத்தமல்லியோடு சாப்பிட்றதுக்கு இது முன்னெல்லாம் நான்வெஜ் கோலா உருண்டெல்லாம் நிற்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே அப்படி ஒரு சாஃப்டான முறுமுறுப்பு, நச்சுக்குன்னு ஒரு சத்தம் கேட்குற மாதிரி. கொஞ்சம் கூட ஆயில் ஓட்டல பாருங்கள் கையில்.
கரெக்டான வேக்காட்டில் எடுத்துட்டோம் இல்லையா?
கொஞ்சம் கூட ஆயில் கையில் ஓட்டல. அந்த அளவில் அட்டகாசமாக பர்ஃபெக்டான கோலா உருண்டை.
குறிப்பாக சொல்லணும்னா மற்ற கோலா உருண்டைங்கள்லாம் கடலை மாவு சேர்ப்பாங்க, அதோட ஃபீல் வந்து நம்மளுக்கு தனியாக எடுத்து கொடுக்கும், அது ஒரு பச்சை வடையாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு நம்ம போட்ட எல்லா மசாலாவும் எந்த ஒரு டாமினேட் ஆகாமல் மொத்தமாக ஒன்றா கலந்து சாப்பிட்றதுக்கு சும்மா அவ்வளோ அருமையாக இருக்குன்னா, மேலே முறுமுறுன்ட்டு உள்ளே சாஃப்டாக அந்த மல்லி, வெங்காயம், பச்சை மிளகாயோட சிறு காரத்தோடு சாப்பிடும்போது ஒரு புது விதமான கோலா உருண்டை. உங்கள் வீட்டுக்கு புது புது விருந்தாளிகள்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி புது புது உணவுகள்லாம் செஞ்சு அசத்துங்க.
இதே மாதிரி புது புது உணவாக இருந்தாலும் சரி, பாரம்பரிய உணவாக இருந்தாலும் சரி, வித்தியாசமான உணவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க,
இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, katrathukaialavu Pandi. அந்த பேஜையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.